என்ன, நீ சொன்ன மாதிரி அங்கேயும் வந்தாச்சு, எல்லா இடத்துக்கும் வந்தாச்சு, அந்த ஆளையும் பார்த்து பேசியாச்சு, எதுவும் நடக்கல, கிளம்பிடுவோம். சரி வா, இப்போ நம்ம டிக்கெட் செக் பண்ற இடத்துக்கு போவோம். ஏதாவது பண்ணி இன்னைக்கு ஊருக்கு போறதை எப்படியாவது தடுக்கணும். ஆ ஐயோ, நெஞ்சு வலிக்கு. நடிச்சிட்டு இருக்காத, சீக்கிரம் வா. தம்பி பயங்கரமா நெஞ்சு வலிக்கு. ஏன்னா இப்படி நடிச்சிட்டு அடக்க? தம்பி நிஜமாவே முடியல. அவன் இருக்கட்டும், நீ மட்டும் உன் டிக்கெட் எடுத்துட்டு கிளம்பு. அண்ணா என்னாச்சு? டேய் கொரிய தம்பி, நீ ஆரியாவை அனுப்பி விட்டுருடா. எத்தனை நாள் தான் உன் நெஞ்சு வலி நானும் பார்க்க. டிக்கெட்டை கேன்சல் பண்ணிட்டு நானும் இருக்கேன். இப்ப நெஞ்சு வலி போயிருக்குமே. இல்ல அப்படிதான்டா இருக்கு, நான் கொஞ்சம் ரெஸ்ட் எடுக்கணும். எனக்கு தான் வேணும் ரெஸ்ட், நீ படுத்துற பாட்டுல. எத்தனை நாள் தான் நீ நடிக்க நானும் பார்க்க. உன்னை இங்கிருந்து கூப்பிடாம நான் போகவே மாட்டேன். என்னடா இவன் இப்படி பண்ணிட்டு இருக்கான்? அவர் சொல்றது கரெக்ட் தான் அண்ணா, நீங்கள் ஊருக்கு போயிருங்கோ. அப்போ அங்குள்ள ரெண்டு பேரும் என்ன செய்ய? வேணா நீங்க ரெண்டு பேரும் ஊருக்கு போயிட்டு கலெக்டர் ஆபீஸ்ல ஒரு மனு கொடுத்து அவங்க ரெண்டு பேரையும் மீட்க ஏதாவது வழி இருக்கான்னு பாருங்கோ. அதெல்லாம் எனக்கு தெரியாம இல்லடா, அதெல்லாம் பெரிய ப்ரொசீஜர், மாச கணக்கா இழுத்துரும். அந்த பையன் இருக்கிற நிலைமை பார்த்தா அவன் நாளைக்கே செத்துருவான் போல தெரியுது. சுத்தி வளைச்சி மூக்க தொடுறதுக்கும் டைரக்டா மூக்க தொடுறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு. சம்மந்தப்பட்ட ஆள்கிட்ட சொல்லி விட சொல்றதுக்கும் கவர்மெண்ட் மூலமா போய் அங்க இங்கன்னு ஏகப்பட்ட மனுவை கொடுத்து வார கணக்கா இழுத்து அதுக்குள்ள விடிஞ்சிரும். புரியாம பேசாத, எனக்கு தெரியாமலா இருக்கு அதெல்லாம். எனக்கு என்ன சொல்லன்னு தெரியல அண்ணா, நான் கிளம்புறேன். ஆர்யா தூங்கிட்டான். சித்தப்பாட்ட போய் கொஞ்சம் பேசுவோம். சித்தப்பா கிட்ட ஹெல்ப் கேட்கறது தான் கரெக்டான வழி.
கிளடி என்ன கொரட்டை விடுதா எப்பா, உறக்கமே வரமாட்டுக்க. என்ன செய்ய, உறக்கமே இல்லாமல் எரிச்சலாக இருக்கு. ஏதாவது படம், பழைய படம் போட்டு பார்க்கலான்னா கண் பார்வையும் மங்கி போச்சு. பாட்டு கேட்கலான்னா இப்போ உள்ள பாட்டுலாம் பாட்டாவா இருக்கு? ஓ வான்னு ஊழ விடுதானுவோ, பாட்டாவா எழுதுதானுவோ? காத்தடிக்கி நாத்தடிக்கி மோரையில் அடிக்கி சை. அந்த காலத்துலலாம் கவிதையாக எழுதுனாவோ, இப்போ வாயில் வந்தது பூரா பாட்டாக படித்து வச்சு கேட்ட ட்ரெண்டிங்கு குண்டிங்கின்ட்டு அடக்கானவோ. பேசாமல் கையில் இருக்கிற கம்பை கொண்டு இவன் மண்டையில் அடிக்கணும் போல வருது ஒரட்ட சத்தத்தில். ஆனால் திருப்பி அடிச்சு விடுவாளே. என்ன மவராஜா, இந்நேரம் போன் அடிச்சிருக்க?
சித்தப்பா, நான் சொல்றதை மட்டும் கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. யார்கிட்டயுமே சொல்லக்கூடாது. ஆர்யா இங்க தான் இருக்கான், ஆனா அவனுக்கு தெரியக்கூடாது, சித்திக்கும் தெரியக்கூடாது.
என்னப்பா பொடி வச்சு பேசுற? சரி சொல்லுப்பா, என்ன செய்யணும்? இரு இரு, கிளடி முழிச்சிருவானா, வெளியே வாரேன். ஒரு நிமிஷம் இருப்பா, சட்டையை போட்டு வாரேன். திரும்பி வர்றதுக்குள்ளேயும் கிளவி அம்புட்டு இடத்தையும் பிடிச்சுக்கிடுவாள. தம்பி லைன்ல ஏறி வாரேன்.
ஆ சொல்லு மவராசா.
சித்தப்பா, நீங்க எனக்கு ஒரு உதவி பண்ணணும். கண்டிப்பா யாருக்கும் தெரியக்கூடாது, சரியா? ஆனா நீங்க ஏன் எதுக்குன்னு என்கிட்ட கேள்வியும் கேட்கக்கூடாது.
ஆ சொல்லுப்பா, என்ன உதவி?
சித்தப்பா, நாளைக்கு சாயந்தரத்துக்குள்ள எனக்கு 1 கோடி ரூபா வேணும். என்னோட சொத்து எல்லாத்தையுமே நீங்க எடுத்துக்கிடுங்க. நீங்க எப்படியாட்டும் எனக்கு 1 கோடி ரூபா அரேஞ்ச் பண்ணி நான் கொடுக்குற அக்கௌண்ட்டுக்கு நீங்க அனுப்பி விட்டுருங்க.
ஏ ஆத்தாடி, 1 கோடி ரூபாயா? என்ன சொல்லுத? என்ன பிரச்சனை?
சித்தப்பா, உங்களுக்கு என் மேல உண்மையான பாசம் இருந்ததுன்னா 1 கோடி ரூபாயை அனுப்பி வைங்க. என் சொத்து கித்து எல்லாமே 2 வருஷம் கழிச்சு வந்து நான் உங்களுக்கு எல்லாமே சைன் பண்ணி தந்துருந்தேன். நாளைக்கு சாயந்தரத்துக்குள்ள எனக்கு வேணும்.
எதுவும் பிரச்சனையால? எல்லாம் ரெண்டு பேரும் எதுவும் மாட்டிட்டீங்களா?
சித்தப்பா, ஆரியாவுக்குலாம் ஒரு பிரச்சனையும் கிடையாது. அவன் நாளைக்கு இல்லைன்னா நாளை கழிச்சு கண்டிப்பா வந்துருவான். நீங்க எனக்கு இது சொன்னதை மட்டும் தயவு செஞ்சு செய்யுங்க. இது யாருக்கும் தெரியாண்டா.
என்னல இப்படி சொல்லுத? உன் சொத்து எனக்கு வேண்டாம். ஆனால் என்கிட்ட பைசா எதுவும் கிடையாது, எல்லாம் ஆரியாட்ட தான் கிடக்கு. உன் சொத்து பத்திரத்தை வேணா நான் எங்கேயாவது காமிச்சு ஒரு 1 கோடி ரூபா நாளைக்குள்ளே ரெடி பண்ணி உனக்கு அனுப்பிச்சு விடுதேன். என்னன்னே புரிய மாட்டேக்கு கடவுளே.
ரொம்ப thanks சித்தப்பா. மறந்துடாதுங்க, மறந்துடாதுங்க. கண்டிப்பா கொடுத்துருங்க. சித்தப்பா எப்படியும் கொடுத்துருவாங்க. இந்த ஆரியா பயலுக்கு எப்படியாவது அனுப்பி விட்டுறணும்.
ஏன் இவன் இப்படி பண்ணுதான்னு தெரிலையே. ரொம்ப நல்லவனா இருப்பான் கிறுக்கு பையன். சார் சரி, கேக்கா என்ன அவசரமோ தெரியலை, நாளைக்கு பெரட்டி கொடுப்போம். வடிவுக்கு தெரிஞ்சதுன்னா என்னைய 4 துண்டு ஆக்கிருவா. கடவுளே, என்ன செய்ய போறனோ தெரியல.
பஞ்சாயத்துல பையன் கிட்டதுக்காக 10,000 ரூபாய் கேட்ட என் பெருசக்காரன் தர மாட்டேன்ட்டான். இன்னையோட இந்த நாள் முடியுது. தலைவர் எப்பனாலும் கூப்பிட்டு விடுவாரு. என்ன செய்யணையே தெரியல. நான் அது வரைக்கும் வீட்டுக்கு போக கூடாதுன்னு முடிவு பண்ணிட்டேன். ஒரு பெண்டாட்டிக்கு 10,000 கூட கொடுக்காதவெல்லாம் ஒரு பெருசனா? எங்க பாருங்க டோய், எங்க அக்கா அம்மாவை சீலையில வாரா, சீலையில எடி எரி வாரேன். இந்த சனியை எதுக்கு வருது? எப்ப பார்த்தாலும் என்கிட்ட வம்பிழுத்துட்டு இருக்கு. சரி, என்ன காலேஜுக்கு சீலை கட்டிட்டு போயிருக்க? மனசுல பெரிய சோனியா காந்தி நினைப்போ. சோனியா காந்தி இல்ல, நீ நாய் வாந்தி. ஆளும் மண்டையும் பாரு, பரட்ட பரட்ட. தேவையில்லாம பேசிட்டு இருக்கீங்க சித்தி. ஆமாட்டி, உன் மோரை பார்க்க நாய் வாந்தி மாதிரி தான் இருக்கு. ஓவரா பேசாதீங்க, அன்னைக்கு தள்ளி விட்ட மாதிரி தள்ளி விட்டுருவேன். உங்க மூஞ்சி கூட தான் பார்த்து மனசை கண்டுபிடிக்க மாட்டான். ஏய், நான் குஸ்புட்டி குஸ்பு, கொண்டையில் தாளம்பு, நெஞ்சிலே கூடை பூ, கூடையில் என்ன பூ? குஷ்பு. சிப்பா, நான் குஷ்பு. ஈரு, உன்னை என்ன பண்றேன்னு பாரு. சரி, நம்ம 10,000 ரூபாய்க்கு என்ன செய்யலாம்னு உட்கார்ந்து ரோசனை பண்ணுவோம். இன்னைக்கு இவளை ஏதாவது பண்ணணும். பொழுதே போமாட்டுக்கு எரிச்சலா இருக்கு.
என்னைய நாய் வாந்தி மாதிரி இருக்குன்னா சொல்ற? இது எங்க அம்மா 5 நாளுக்கு முன்னாடி வச்ச கஞ்சி, மறந்துட்டே உன் மோரையில ஊத்துறேன். எப்பே இது என்னது புளிச்சு நாறுது? நல்ல குடி, புளிச்ச கஞ்சி. ஏய் பரட்ட, என்னடி பண்ணிக்கிட்டு இருக்க? புளிச்ச கஞ்சி குடி. ஏன் மூஞ்ச நாய் வாந்தி மாதிரி இருக்குங்க, இப்ப வா மூஞ்ச அப்படி ஆயிட்டு. எப்பே என் மூக்கு ஒழுங்கா இருந்துக்க, இல்லனா நாளைக்கு வெண்ணி எடுத்து ஊத்திடுவோம் மோரையில. சரி, உங்க அம்மாட்ட சொல்லி கொடுத்து அடி வளர்க்க வைக்க. காலேஜ் பிள்ளை அடிப்பாங்களோ? நான் உன்னை கொண்டு விடுவேன். பக்கத்து வீடு தானே நீ இருக்க. செவரியில குதிச்சு வந்து உன் கழுத்துல வச்சு கொள்ளுது. எப்பே பங்கஜம் அவ சரியான ரவுடியெல்லாம் இருக்கு. தூ, ஒழுங்கா இருந்துக்க சொல்லிவிட்டேன். எப்ப பார்த்தாலும் என்னைய வம்பளுக்கு இழுத்துட்டு இருக்க. எரி எரி, காலேஜ் போறத வழியில உன் காலை நொடிச்சு விடுதேன். அதுக்கு மிந்தி நான் உன்னை கொன்றுவேன். எப்பே இது பொல்லாத பிள்ளை, இதை வச்சுக்க கூடாது, நம்மள ஏதாச்சும் செஞ்சுவிடும். போலையே நீ இன்னும். நான் உன் வீட்டுல இருந்து நவுண்டு வந்துட்டேப்பா. இனிமே ஏதாவது நீ அதிகமா திட்டினு வச்சுக்கோயேன், நான் நடக்கிறதே வேற. சாரி கேளு, இல்ல நாளைக்கு கொதிக்கிற வெந்நீர் இதே மாதிரி தலையில ஊத்திடுவேன். சாரி கேளு. எம்மே, இது பொல்லாதது பிள்ளை, சாரி டி, மன்னிச்சிருப்பா. அந்த பயம் இருக்கணும். எப்ப இது பங்கஜ மாதிரி கிடையாது போலுக்கு, இது ஊரைய வித்துருமே. எம்மே, என்னைக்கு காத்த வராய வாரம்
ஏகோ பஞ்சாயத்து தலைவர் உங்களை கூட்டு வர சொன்னாரு.
சொல்லிவிட்டாரா? எப்ப இன்னைக்கு தான் கடைசி தேதி, அதான் கூப்பிட்டு விட்டுருப்பாரு. ஒரு 10,000 ரூபாய் போடுறதுக்கு துப்பு இல்லாதவர், ஊர்ல ஒரு பஞ்சாயத்து தலைவர். மோரையில தீய தான் வைக்கணும். சரி போ, வாரேன்.
கையோட வாங்க.
கையோட வாங்கல, விட்டு கையை பிடிச்சு இழுத்துட்டு போயிருவ போலுக்கு. வர தெரியும், போ. வந்துவிட்டா.
இல்ல கையோட கூட்டு வர சொன்னாரு.
ஓடிட மாட்டேன், வாரேன் போ. சை, ஒரு 10,000 ரூபாய் காசுக்கு என்னென்னலாம் கவலைப்பட வேண்டியதா இருக்கும், கடவுளே தெரியலையே. இந்த பஞ்சாயத்து தலைவர் என்னென்னலாம் கவலைப்படுத்த போறானோ. சை.
எக்கா நேரத்து என் மாவனை அடி வெளுத்து விட்ட பார்த்துக்கங்க. அப்புறம் தான் கடைசியாக தெரிஞ்சது, இந்த பானுமதி மூதேவி தான் உங்களை மாதிரி வேஷம் போட்டு வந்து கல்லால் அடிக்க சொல்லியிருக்குக்கா. எவ்வளோ கொழுப்பு பத்தியெல்லாம் இவளுக்கு, திருந்தவே மாட்டேக்கால.
பாத்தியா, இவளுக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை? நானும் இந்த சின்ன பிள்ளைகளோட தப்பா நினைச்சுக்கிட்டேனே. சீ, திருந்தவே மாட்டா. இவ புத்திக்கு தான் இப்படி தெரு தெருவா திரியுதா.
வர வர நம்ம ஊருக்குள்ள நெகட்டிவ் கேரக்டர் ரொம்ப அதிகமாயிட்டு வருதே. ஆ, என்ன செய்ய?
ஆமாட்டி, மிந்தி நம்மெல்லாம் நல்ல சந்தோஷமா ஊர் சுத்தம் வைக்கமா இருந்தோம். இப்ப புது புது ஆளுவெல்லாம் வந்து ஊரை குட்டையை குழப்புதுவோ.
ஆமாக்கா, இந்த பானுமதியெல்லாம் சும்மாவே விடக்கூடாதுக்கா. நல்ல ஒரு பாடம் கற்றுக்கிட்டுக்கணும். ஆமாம், மாட்டாமலா போவா.
சரி, இவ்வளவு வேற நிக்கலவுல கேவலமாலாம் இருக்கும்.
வேகமா நடங்கக்கா.
தெரியும், போல நீ தூர.
காத்த வரையெல்லாம் கூட்டு போகிறான், கண்டிப்பாக பஞ்சாயத்தாக தான் இருக்கும்.
என்ன பஞ்சாயத்துன்னு தெரியலையே, வாங்க நம்மளும் போய் பார்ப்போம்.
வாங்க வாங்க, என்ன பஞ்சாயத்துன்னு வேகமாக போய் பார்ப்போம்.
இது கூப்பிட்டு விட்டீரு.
எம்மா உன்னைய மட்டும்தானே கூப்பிட்டு விட்டேன், என்ன 5 பேரா வந்திருக்கியோ?
ஏமட்டிய பின்னாடி வந்தியோ?
ஆ, இது பஞ்சாயத்து தலைவர் இடம், யாருனாலும் இங்கே வரலாம். தலைவர் நாங்கள் வரக்கூடாதா? ஆ சொல்லுங்க, வரக்கூடாதா? யாருனாலும் வரலாம்மா, வாங்கம்மா. என்னம்மா உங்களுக்கு விஷயம்? நாங்கள் வேடிக்கை பார்க்க வந்திருக்கோம்.
தலைவரே, என்னங்க என்ன நடக்குன்னு பாக்கிறதுக்கு வந்திருக்காளோ, அவ்வளவு பெரிய அடிச்சு வரட்டுங்க.
ஏம்மா அவங்களெல்லாம் போக சொல்லுத உரிமை யாருக்கும் கிடையாதம்மா. அவங்க பாட்டுக்கு நின்றுட்டு போட்டோம். நீ முதல்ல பதில சொல்லுமா, பையனு எப்போ கிட்ட போகிற? 10,000 ரூபா.
5000 10,000 மாறிட்டோ.
சரிம்மா, 5,000 ரூபா பையனு எப்போ கிட்ட போகிற? ஆ, இன்னையோட தேதி முடியுது.
நான் என்ன ஊரை விட்டு ஓடிய போயிட போறேன்? தாரனே துட்டு இல்லாம தானே திண்டாடிட்டு இருக்கேன்.
ஏம்மா ஊருக்குன்னு ஒரு விதிமுறைகள் இருக்குமா. துட்டை கெட்டிட்டு தான் நீ போகணும். இல்லைன்னா இவங்க இருக்கிற எல்லாரும் நிற்காவ பற்றியே பின்னாடி சம்மந்தப்பட்டவங்க அவங்க வீட்டில் நீ டெய்லி முறவாசல் பண்ணணும் ஒரு மாதத்துக்கு. இல்லைன்னா நாளையிலேருந்து அவங்க வீட்டுக்கு முத்தம் தூத்து தொளிச்சு சாணியை தெளித்து கோலம் போட்டுட்டு போ. என்ன செய்ய போற?
5000லாம் கட்ட வேண்டாம், இப்படியே பண்ணியிருப்பான் அனுமதி. எங்க எல்லாரும் வீட்லயும் வேலை செய்.
செத்து கிடந்தாலும் கிடப்பேனே தவிர உங்க யாரு வீட்லயும் வேலை செய்ய மாட்டேன்டி. தலைவர் இன்னைக்கு ஒரு நாள் டைம் கொடுங்க, நான் எப்படியாவது ரூபாய் கட்டிடுறேன்.
ஏம்மா உங்கள் புருஷன் பெரிய பணக்காரரு, அவருக்கு பொண்டாட்டியாக இருந்துட்டு நீங்கள் வந்து ஒரு 5,000 காசு கூட இல்லைன்னா நம்புற மாதிரியா இருக்கு.
அவன்லாம் ஒரு மனுஷ பையலா 10 பைசா தர மாட்டேங்கான் செத்த பையவுல. அவன் மோரைய கண்டாலே எரிச்சலா வருது. நான் அவனை கல்யாணம் கட்டுறதே பணக்காரங்கிறதுக்காக வேண்டிதான். ஆனா அவன் 5 ரூபாய் காசு தர மாட்டேங்கான். அவனை நினைச்சாலே கடுப்பா இருக்கு. அவனை எதுக்கு எனக்கு தாலி கட்டினா? ஐ தாலி, அந்த நாய் பைய கட்டின தாலி எதுக்கு நம்ம கழுத்துல கிடக்கணும்? அதை இப்ப எடுத்து வித்துட்டா என்ன? சரியான பதில், சூப்பர் ஐடியா. தாலி செயினை வித்து இவன் மோரையில 5000 விட்டு எரிஞ்சிடணும். மீதி காசுக்கு ஏதாட்டும் ஒரு சின்ன கடையை வச்சு பொழைச்சுக்கிடணும். Super idea. எப்படி அந்த தாலி செயின் 5 பவுனா 10 பவுன் இருக்கும், இல்ல 5 பவுன் இருக்கும். அதுல 5000 இவன் மோரையில விட்டு எரிஞ்சு மிச்ச காசை வச்சுக்கிட்டு ஜாம் ஜாம்னு இருக்க போறேன். தலைவரே, இந்த தொங்குது பாருங்க கால் வரைக்கும் தாலி. இந்த தாலியை வித்து சாயந்தரத்துக்குள்ள உங்க கடனை அடைக்கேன். ஐயோ, தாலியெல்லாம் விற்க கூடாது. சீ வாய மூடு, தாலி விற்க கூடாதான். அப்ப நீ காசு தாயண்டி, நான் எதுக்கு உனக்கு தரணும்? அப்ப உன் சோழிய பார்த்துட்டு பண்ண அந்த 5 பவுன் தாலி செயினை விற்க போறேன்.
ஏம்மா உங்கள் தாலியை வித்த பாவம் என்னைய பிடிச்சிருமா, வேண்டாம்மா. நீங்கள் மெதுவானாலும் தாங்க, கூட ஒரு 4 நாள் டைம் எடுத்துக்கிட்டுங்கம்மா, வேண்டாம்.
4 நாள் டைம் எடுத்தாலும் என்ன 4 துண்டா வெட்டி போட்டாலும் என்கிட்ட 10 பைசா கிடையாது. இருங்க, இப்பவுமே போய் இதை வித்துட்டு வாரேன். இதை வித்துட்டு உங்க மோரையில காசு தூக்கி எறியுதேன். இந்த தாலி இருந்து என்ன பிரயோஜனம் எனக்கு? தேவையில்ல தாலியே, தேவையில்ல, நீ என் புருஷனும் இல்ல. தாலியே தேவையில்ல, நீ எந்த புருஷனும் இல்ல. உசுரோட இருக்கிற இருக்கிற உசுரெல்லாம் எடுக்கிற எடுக்கிற மாமா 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 நீதானே. அடைச்சிருக்கா நான் உனக்காக பொறக்கலடா அடச்சிருக்கா, நான் உனக்காக அலையலடா, உன்னை நினைச்சி நான் ஒரு நாளும் இருக்கலடா அட பொறுக்கி. ஓ ஓ ஓ ஓ அந்த கண்ணா.
ரொம்ப முத்திட்டு போலுக்கு, பாவம்தான். சரியம்மா, என்ன நீங்கள் வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியோ? கிளம்புங்க. அவ தான் தாலி விற்க போறாளா, வித்துட்டு துட்டை தந்து விடுவா. பரவாயில்ல, தாலியை வித்துட்டு துட்டை கையில் கொடுக்குற வரைக்கும் நாங்கள் இங்கே தான் நிற்போம். ஆமாம், நீங்கள் இறக்கப்பட்டுட்டு திடீர்னு வேண்டாங்கட்டான்னு சொல்லிட்டு எங்ககிட்ட வாங்கினதா போய் சொல்லிட்டீருன்னா, உமரு காசு நீர் கொடுத்துட்டீருன்னா என்ன செய்ய முடியும்? நாங்கள் இங்கே நிற்கோம். அட கடவுளே. சரிம்மா, நெல்லுங்க.